தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. அறிவியல் எட்டாம் வகுப்பு நுண்ணுயிரிகள். இப்பாட பகுதியில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போமா? நுண்ணுயிரிகள் மைக்ரான் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. வைரஸ் என்ற லத்தீன் சொல்லுக்கு விஷம் என்பது பொருள். வைரஸ் பற்றிய பாடப்பிரிவு வைராலஜி. வைரஸ்கள் பாக்டீரியாவை காட்டிலும் 10,000 மடங்கு சிறியவை. வைரஸ் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை பெற்றுள்ளது. வைரஸைச் சுற்றியுள்ள புரத உறை காப்சிட். பாக்டீரியாக்களை தாக்கி அழிக்கும் பாக்டீரியாபேஜ் வைரஸ்கள் சிக்கலான வடிவம் கொண்டவை. சளியை உருவாக்கும் இன்ப்ளூயன்சா வைரஸ் கோள வடிவம் உடையது. புகையிலை மொசைக் வைரஸ் கோள வடிவம் உடையது. பூமியில் தோன்றிய முதல் உயிரி பாக்டீரியா. இது புரோகேரியாட் வகையைச் சேர்ந்தது. வகைப்பாட்டியலில் மொனிரா என்ற உலகின் கீழ் உள்ளது. பாக்டீரியாக்கள் 1 மைக்ரோமீட்டர் முதல் 5 மைக்ரோமீட்டர் அளவு உடையவை. பாக்டீரியாவை பற்றிய படிப்பு பாக்டீரியாலஜி. பாக்டீரியாவில் புரத சேர்க்கை 70S வகை ரிபோசோம்களால் நடைபெறுகிறது. பேசில்லை வகை பாக்டீரியங்கள் கோல் வடிவம் உடையவை. ஸ்பைரில்லா வகை பாக்டீரியங்கள் சுருள் வடிவம் உடையவை. காக்கஸ் வகை பாக்டீரியங்கள் கோள வடிவம் உடையவை. விப்ரியோ வகை பாக்டீரியங்கள் கமா வடிவம் உடையவை. பாக்டீரியாவின் இடப்பெயர்வு உறுப்பு கசையிழை. கசையிழையை பொறுத்து பாக்டீரியங்களை 5 வகைகளாக பிரிக்கலாம். சயனோபாக்டீரியா ஒளிச்சேர்க்கை மூலமாக உணவை தயாரித்துக் கொள்கிறது. மனித குடலில் வாழும் ஈகோலை பாக்டீரியா கூட்டுயிர் வாழ்க்கைக்கு உதாரணம் ஆகும். பாக்டீரியாக்கள் பிளத்தல் முறையில் இனப்பெருக்கம் செய்கின்றன. பூஞ்சைகள் யூகேரியாட்டிக் வகையைச் சார்ந்தவை. பூஞ்சைகள் பச்சையம் அற்றவை. பூஞ்சைகள் பற்றிய படிப்பு மைக்காலஜி. பூஞ்சைகளின் மெல்லிய நூலிழை ஹைபா எனப்படும். ஒரு செல் பூஞ்சைக்கு உதாரணம் ஈஸ்ட். பல செல் பூஞ்சைக்கு உதாரணம் பெனிசிலியம். ஈஸ்ட் நொதித்தலில் ஈடுபட சைமேஸ் எனும் நொதி உதவுகிறது. ஈஸ்டுகள் காற்றில்லாச் சூழலில் சுவாசிக்கின்றன. மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்கின்றன. ஆல்காக்கள் நீர்ப்புட்கள் எனப்படுகின்றன. யூகேரியாட்டிக் வகையைச் சேர்ந்தவை. ஆல்கா பற்றிய படிப்பு ஆல்காலஜி அல்லது பைக்காலஜி. ஆல்கா 1 மைக்ரான் முதல் 50 மீட்டர் வரை வளரும். ஒரு செல் ஆல்காவிற்கு உதாரணம் கிளாமிடோமோனாஸ்.
பல செல் ஆல்காவிற்கு உதாரணம் சர்காசம். கிளாமிடோமோனாஸ் பால் மற்றும் பாலிலா முறையில் இனப்பெருக்கம் செய்கிறது. புரோட்டோசோவா ஒரு செல் யூகேரியாட்டிக் வகையைச் சேர்ந்தவை ஆகும். இவற்றை பற்றி படிக்கும் பிரிவு புரோட்டோ விலங்கியல். புரோட்டோசோவா 2 முதல் 200 மைக்ரான் அளவு உடையது. பாரமீசியம் சிலியேட்டா வகை புரோட்டோசோவா. இது குரு இழை மூலம் இடம்பெயர்கிறது. யூக்ளினா பிளஜெல்லெட்டா வகை புரோட்டோசோவா. இது கசையிழை மூலம் இடம்பெயர்கிறது. அமீபா சூடோபோடியா வகை புரோட்டோசோவா. இது போலிக்கால்கள் மூலம் இடம்பெயர்கிறது. பிளாஸ்மோடியம் ஸ்போரோசோவா வகை புரோட்டோசோவா. இது ஒட்டுண்ணி ஆகும். பிரியான் என்ற சொல் புரதத்தால் ஆன தொற்றுத்துகள் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. பிரியான்களால் ஏற்படும் நோய் குயிட்ஸ்பெல்ட் ஜேக்கப் மற்றும் குரு. விரியான் என்பது முழுமையான செல்லுக்கு வெளியே இருக்கும் வைரஸ் துகள். எதிர் உயிர்கொல்லிகள் ஆண்டிபயாடிக் ஆகும். முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டிபயாடிக் பென்சிலின். இது 1928இல் அலெக்சாண்டர் பிளமிங்கால் கண்டுபிடிக்கப்பட்டது. பெனிசிலின் பெனிசிலியம் கிரைசோஜீனம் என்ற பூஞ்சையிலிருந்து பெறப்படுகிறது. டெட்டனஸ், டிப்தீரியாவை பென்சிலின் குணப்படுத்துகிறது. ஸ்ட்ரெப்டோமைசின் பிளேக் நோய்க்கு எதிராகச் செயல்படும் ஆண்டிபயாடிக். முதன் முதலில் தடுப்பூசியை கண்டுபிடித்தவர் எட்வர்ட் ஜென்னர். வாக்சினேஷன் என்ற சொல்லை உருவாக்கியவரும் இவரே. இவர் பெரியம்மைக்கான தடுப்பூசியை கண்டுபிடித்தார். MMN என்ற தடுப்பூசி தட்டம்மை, பொன்னுக்கு வீங்கி, ரூபெல்லா நோய்களுக்கு எதிராக போடப்படுகிறது. BCG தடுப்பூசி காசநோய்க்கு எதிராக போடப்படுகிறது. பயிறு வகை தாவரங்களின் வேர்முடிச்சுகளில் வாழும் பாக்டீரியம் ரைசோபியம். இது நைட்ரஜனை நிலைப்படுத்த உதவுகிறது. சயனோபாக்டீரியா, நாஸ்டாக் போன்ற பாக்டீரியங்களும் நைட்ரஜனை நைட்ரேட்டுகளாக மாற்றுகின்றன. பேசில்லஸ் துரின்னியன்ஸ் என்ற பாக்டீரியா பருத்தி தாவரங்களை காக்கிறது. ட்ரைகோடெர்மா எனும் பூஞ்சை தாவரங்களின் வேர்களை பாதுகாக்கிறது. பாக்குலோ வைரஸ் தாவரங்களை தாக்கும் பூச்சிகள் மற்றும் கணுக்காலிகளிலிருந்து பாதுகாக்கிறது. கழிவுநீர் சுத்தகரிப்பில் நைட்ரோபாக்டர், மெத்தனோ பாக்டீரியங்கள் உதவுகின்றன. லினென் நூல் தயாரிப்பில் உதவும் பாக்டீரியம் சூடோமோனாஸ் ஏருஜினோசா. மீத்தேன் உயிரிவாயு எனப்படுகிறது. பாலை தயிராக மாற்றும் பாக்டீரியம் லாக்டோபேசில்லஸ். மனித குடலில் செரிமானத்திற்கு உதவும் பாக்டீரியம் லாக்டோபேசில்லஸ் அசிட்டோபிலஸ். மனித குடலில் வாழும் ஈகோலை பாக்டீரியம் வைட்டமின் K மற்றும் பி தயாரிப்பில் உதவுகிறது.
பால் பதப்படுத்தும் முறையை கண்டறிந்தவர் லூயி பாஸ்டியர். தயிருடன் சேர்க்கப்படும் கூடுதல் உயிருள்ள உணவுப் பொருள் புரோபயாட்டிக்குகள். காசநோய்க்கு காரணமான நுண்ணுயிரி மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். ரேபிஸ்க்கு காரணமான நுண்ணுயிரி ரெப்டோவிரிடி. சீதபேதிக்கு காரணம் என்டமீபா ஹிஸ்டாலிடிகா. இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? இழை வடிவம் உடைய பாசி எது? 1. ஸ்பைரோகைரா. 2. வால்வாக்ஸ். 3. கிளாமிடோமோனாஸ். 4. குளோரெல்லா. விடை ஸ்பைரோகைரா. கோழிகளுக்கு பூஞ்சையினால் ஏற்படும் நோய் எது? 1. சால்மோனெல்லோசிஸ். 2. ராணிக்கெட். 3. ஆந்த்ராக்ஸ். 4. ஆஸ்பர்ஜில்லஸ். விடை ஆஸ்பர்ஜில்லஸ். மேலும் சில NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை காண்போமா? குடலில் வாழும் ஈகோலை பாக்டீரியம் உருவாக்கும் வைட்டமின்கள் எவை? 1. ஏ மற்றும் இ, 2. பி மற்றும் சி, 3. கே மற்றும் பி, 4. ஏ மற்றும் டி. விடை கே மற்றும் பி. மருந்துகளின் ராணி எனப்படுவது எது? 1. பெனிசிலின். 2. அமாக்ஸ்லின். 3. ஆஸ்பர்ஜிலின். 4. ஸ்ட்ரெப்டோமைசின். விடை பெனிசிலின். இத்துடன் மேலும் ஒரு NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாவையும் காண்போம். பொறுத்துக. பந்து வடிவ பாக்டீரியா பேசில்லஸ் ஆந்த்ராசிஸ். சுருள் வடிவ பாக்டீரியா விப்ரியோ காலரே. கமா வடிவ பாக்டீரியா ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். கோல் வடிவ பாக்டீரியா ஹெலிகோபாக்டர் பைலோரி. விடை பந்து வடிவ பாக்டீரியா ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். சுருள் வடிவ பாக்டீரியா ஹெலிகோபாக்டர் பைலோரி. கமா வடிவ பாக்டீரியா விப்ரியோ காலரே. கோல் வடிவ பாக்டீரியா பேசில்லஸ் ஆந்த்ராசிஸ். இனி சில முக்கிய வினாக்களை காண்போமா? மெட்ரோனிடையோசோல் எனும் எதிர் உயிர்கொல்லி எந்த நோய்க்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது? 1. மலேரியா. 2. பைலேரியா. 3. அமீபிக் சீதபேதி. 4. ரேபிஸ். விடை அமீபிக் சீதபேதி. குயினைன், குளோரோகுயினைன் போன்ற மருந்துகள் எந்த நோய்க்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது? 1. காசநோய். 2. காலரா. 3. ரேபிஸ். 4. மலேரியா. விடை மலேரியா. மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். FMD தடுப்பூசி எந்த நோய்க்கான சிகிச்சை முறை ஆகும்?
1. வாய் மற்றும் கால் குளம்பு நோய். 2. காலரா. 3. டியூபர்குலோசிஸ். 4. மலேரியா. விடை வாய் மற்றும் கால் குளம்பு நோய். ரொட்டியின் சத்து அதிகரிப்பிற்காகச் சேர்க்கப்படுவது எது? 1. வால்வாக்ஸ். 2. ஸ்பைரூலினா. 3. குளோரெல்லா. 4. கிளாமிடோமோனாஸ். விடை குளோரெல்லா. இன்னும் சில முக்கிய வினாக்களை காண்போம். பாக்டீரியா வகைப்பாட்டியலில் எந்த உலகின் கீழ் வருகிறது? 1. புரோட்டிஸ்டா. 2. மொனிரா. 3. பூஞ்சைகள். 4. விலங்குகள். விடை மொனிரா. கீழ்கண்டவற்றுள் வேறுபட்டது எது? 1. பாரமீசியம். 2. யூக்ளினா. 3. பிளாஸ்மோடியம். 4. பாக்டீரியா. விடை பாக்டீரியா. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.